Korkai Media உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாட்டையே உலுக்கிய ஒரு விஷயம், அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் நடந்த ஒரு கோரமான சம்பவம். தீபக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாற்பது வயசு நபர் இன்னைக்கு தன் உயிரே வந்து மாச்சிக்கிட்டாரு, சூசைட் பண்ணிக்கிட்டாரு. காரணம் என்னன்னு பார்த்தா, நீங்கள் செய்தியில வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணு. இதுக்கும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பஞ்சாயத்து ஒரு கவுன்சிலர் மெம்பராக வந்து இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில் இருந்தும் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வைரலாக வந்து போயிட்டு இருக்குது. அவங்க வந்து பஸ்ஸில் வந்து போகிறாங்க. இந்த தீபக் வந்து நிற்கிறார், அதுவும் வந்து முன்னாடி பார்த்து தான் நிற்கிறாரு. இந்த பொம்பளை வந்து பின்னாடி நிற்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு இவளுடைய மொபைலை எடுத்து வீடியோ கவரேஜ் பண்ணுறா. நல்ல நல்ல பொசிஷனில் வந்து நின்றுட்டு வீடியோ கவரேஜ் பண்ணுறா. முன்னாடி அந்த நபர் வந்து நிற்கிறாரு. அந்த நபர் வந்து இந்த பெண்மணியை வந்து ஏறிட்டு கூட பார்க்கல. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த நபர் வந்து இறங்க போறாரு, பஸ்ஸில் இருந்து இறங்க போறாரு. கையில பேக் வச்சிருக்கிறாரு. பேக்கை இன்னொரு கையில வந்து மாத்துறாரு. மாற்றும் போது இந்த பெண்மணியினுடைய மார்பகத்தில் படுற மாதிரி இந்த வீடியோல வந்து காட்டுறாங்க. இவங்க அவ்வளோ தூரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த நாள் ஒரு நாள் கழிச்சு பொறுமையாக உட்காந்து நல்ல மேக்கப்லாம் போட்டுட்டு ரீல்ஸ் எடுத்து இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது, வீடியோ ஆதாரத்தோட நான் வந்து நான் வந்து காட்டுறேன் அப்படின்னு வந்து ஒரு நாள் கழிச்சு ரீல்ஸை போடுறாங்க. இப்படி இவங்க போட்டு விட்ட ரீல்ஸ் வந்து வைரலாக போகுது. இந்த நபருடைய தீபக் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருடைய கூட வேலை பார்க்குறவங்களாம் வந்து இந்த மாதிரி அனுப்பி விட்றாங்க. ஏன்பா இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து பரவிட்டு இருக்குது, என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நண்பர்கள் வந்து அனுப்பி விட்றாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளாக அனுப்பி விட அனுப்பி விட இந்த வியூஸ் வந்து வைரலாக வந்து போது லட்சக்கணக்கான மக்களை வந்து பார்த்துட்டாங்க. அந்த நைட்டை வந்து இந்த மன உளைச்சல்லையே வந்து அவர் வந்து த உயிரே வந்து மாச்சிக்கிட்டாரு, சூசைட் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுடைய அம்மா வந்து கதறி துடிக்கிறாங்க, அப்படிப்பட்ட பையனே இல்லை, என் குடும்பத்தையும் அவன் தான் வந்து காப்பாத்துறான், வேலை பார்த்துட்டு இது வரைக்கும் வந்து திருமணம் கூட முடிக்கல, சத்தியமா என் குட்டி அப்படிப்பட்ட குட்டி இல்லை அப்படின்னு வந்து தெல்ல தெளிவா ஒரு தாய் சொல்றாங்க. ஒரு தாயினுடைய சர்டிபிகேட்டை விட வேற எது வந்து நமக்கு வேணும்? அதனால நம்ம கேட்கிறோம், இந்த மானரோஷம் உள்ள ஒரு பெண்மணியா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அந்த இடத்துலயே வந்து தட்டி கேட்டிருக்கணும், எதிர்த்து வந்து அடிச்சிருக்கணும், மக்களை வந்து கூட்டிருக்கணும். அப்படி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்குது. எல்லாத்துக்கும் மத்தியில தான் குற்றவாளிகளும் வாழ்றாங்க. ஆனா எல்லாரும் குற்றவாளிகள் இல்ல. எப்படி ஒரு பெண்ணுக்கு வந்து கற்பொழுக்கம் இருக்குதோ, மான ரோஷம் இருக்குதோ, அதே போல ஒரு ஆணுக்கும் வந்து இருக்குது. ஜெண்டர் ஈக்குவாலிட்டின்னு பேசக்கூடியவங்க வந்து எல்லாத்துக்குமே அதே ஈக்குவாலிட்டியை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஒரு ஆணின் மூலமா பெண்ணுக்கு ஏற்பட்டாலும் பெண்ணின் மூலமா ஆணுக்கு ஏற்பட்டாலும் சரிசமமா நம்ம பார்க்கணும். இது எல்லாமே எதனால வருது அப்படின்னா இந்த ரீல்ஸ் மோகம். ரீல்ஸுக்காக வியூஸுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு வந்து துணிஞ்சிட்டாங்க. நம்மளும் அதே சோசியல் மீடியாவில தான் பயன்படுத்துகிறோம், நம்ம இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும், எந்த வரம்பு வரைக்கும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு வரையறை வந்து வேண்டும். கத்தியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அப்படிதான் வந்து பயன்படுத்தும். அதே கத்தியை வச்சு பழங்கள் காய்கறிகள் அறுத்து ஒரு ஊருக்கே வந்து சாப்பாடு போடலாம். அதே கத்தி தான் வந்து ஒரு ஆளை குத்தி கொல்றதுக்கும் வந்து பயன்படுது. அதே போலதான் இந்த மொபைலும் சரி, சோசியல் மீடியாவும் சரி, நம்ம ஓட்டக்கூடிய வாகனமாக இருந்தாலும் சரி, ஒரு வாகனம் வந்து நம்மளை தூக்கி சுமந்துட்டு ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்திற்கு வந்து நம்மளை கொண்டு போய் வந்து சேர்க்குது, அவ்வளோ உதவியா இருக்குது. ஆனால் அதே வாகனம் தான் நம்ம வரம்பு மீறும் போது, நம்ம ஸ்பீடு வந்து அதிகமாக போகும்போது நம்மளுடைய உயிரே வந்து பறிச்சிருது. அதே போலதான் சோசியல் மீடியாவையும் சரி, இந்த இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அது எப்படிப்பட்ட கண்டென்ட்டாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு வரம்பு இருக்குது. வரம்பு மீறி எந்த ஒரு பொதுமக்களையும் வந்து நம்ம சீண்டக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி என்னதான் வந்து ஒரு எமோஷனலுடைய உச்சத்தில் இந்த மாதிரி ஒரு அவமானத்தை நம்ம வந்து சந்திச்சிட்டோமே அப்படின்னு வந்து தன் உயிரை மாச்சிக்கிட்டாலும் அந்த இடத்துலையும் வந்து நம்ம எப்படி நடந்துக்கணும். அவர் தன்னுடைய உயிரை வந்து மாச்சிக்கிட்டாரு, ஆனால் அவரை வந்து ஒரு பாடமாக எடுத்து இதுக்கப்புறமாவது வந்து இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒவ்வொருவரும் ஒரு அடிப்படை சட்டங்களை வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதை வந்து எப்படி வந்து எதிர்கொள்றது, இதற்கு வந்து சட்டம் வந்து நமக்கு எப்படி வந்து அனுமதி தந்திருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு பேசிக் சட்ட நுணுக்கங்களை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு தெளிவாக வந்து விளக்குது. சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர எந்த ஒரு நபரின் வாழ்க்கையையோ அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையோ பறிக்க கூடாது, பறிக்க முடியாது. இது ஆர்டிகிள் இருபத்தி ஒன்னு அரசியல் சாசனம் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஐபிசி, இந்தியன் பீனல் கோட், இன்னைக்கு வேற ஒரு சமஸ்கிருத பேர்ல வந்து மாத்தி வச்சிருக்கிறாங்க. அதுல வரக்கூடிய சட்டங்கள் right of private defence, self டிஃபென்ஸ்ல வந்து எதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா செக்ஷன் தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, நூறு, நூத்தி மூணு, நூத்தி ரெண்டு, நூத்தி அஞ்சு, இது எல்லாமே செல்ஃப் டிஃபென்ஸை பத்தி தான் பேசுது. செக்ஷன் தொண்ணூத்தி ஆறுல வந்து acts done in self defence are not an offence. Self டிஃபென்ஸுக்காக நம்மளை தற்காத்துக் கொள்றதுக்காக நம்ம ஏதாவது எதிர்த்து வந்து பண்றோம் அப்படின்னா அது ஒரு காலம் வந்து குற்றமா ஆகாது. செக்ஷன் தொண்ணூத்தி ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா நம்மளுடைய உயிரையோ நம்மளுடைய உடலையோ நம்மளுடைய மானத்தையோ நம்மளுடைய பொருளையோ காப்பதற்காக நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் பண்றோம் அப்படின்னா அது வந்து குற்றமா ஆகாது. அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உரிமை இல்லாம நம்மளை யாரும் வந்து ஒரு போட்டோவோ வீடியோவோ நம்ம வந்து எடுக்க விடக்கூடாது. ஒரு பப்ளிக்ல இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நோட்டீஸ் பண்றோம் அப்படின்னா நம்ம அனுமதி இல்லாம நம்மளை போட்டோ எடுக்கவோ நம்மளுடைய வீடியோ எடுக்கவோ நம்ம ஒரு காலம் வந்து அனுமதிக்க கூடாது. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, எடுக்கக்கூடியவங்க வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நம்ம ஒரு காலமும் நம்மளுடைய உரிமை இல்லாம அனுமதிக்க கூடாது. இது வெளிநாடுகள்லாம் சட்டமா இருக்குது. குறிப்பா அரபு நாடுகள்லாம் வந்து ரொம்ப கடுமையா வந்து இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு ரீல்ஸுக்காக ஏதோ ஒரு நம்ம ஒரு செல்ஃபி எடுக்கிறோம் அல்லது ஒரு வீடியோ எடுக்கிறோம், நம்ம இன்டென்ஷனலா எடுக்கல, நம்ம வேணும்னு எடுக்கல, தெரியாதனமா எடுக்கிறோம் அப்படின்னா பின்னாடி ஏதோ ஒரு பெண்கள் நிக்கிறாங்க அல்லது ஆண்களே நிக்கிறாங்க, அவர்கள் இதை விரும்ப இல்லை அப்படின்னா அரபு நாடுகள் என்ன செய்வாங்க அப்படின்னா கூப்பிடுவாங்க, எப்பா இங்க வா, உன் போனை காட்டு, நீ வந்து போட்டோ எடுத்தியா, வீடியோ எடுத்தியா, அதுல நான் உளுந்திருக்கிறேனா, எங்க காட்டு, மொபைலை காட்டு அப்படின்னு வந்து அவர்களுடைய அனுமதி இல்லாம அவர்களுடைய போட்டோவோ வீடியோவோ இருந்தா அந்த நொடியிலேயே வந்து அழிச்சிட்டு தான் வந்து போனையை வந்து கையில கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுய மரியாதை, சுய ஒழுக்கம், செல்ஃப் டிஃபென்ஸ் வந்து வெளிநாடுகள்லாம் இருக்குது. அது நம்ம நாடுகள்லையும் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி நம்ம அனுமதி இல்லாம யாரையும் வந்து நம்ம போட்டோவோ வீடியோவோ எடுக்க விடக்கூடாது. ஏதோ பத்தொன்பதுவா நம்மளை எடுத்து போடுறாங்க, ஒரு பத்தோட பதினொன்னு அப்படி வந்து நம்மளை காட்டுறாங்க அப்படின்னா அது பிரச்சனை இல்லை, அது எல்லாத்துலேயும் தான் வருது. ஆனால் தன்னந்தனியா நம்மளை வந்து நோட்டீஸ் பண்ற மாதிரி நம்மளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய அனுமதி இல்லாமல், நம்மளுடைய கன்சென்ட் இல்லாமல் அவர்களால் எடுக்க முடியாது. இந்த மாதிரி நம்மளுடைய சுய ஒழுக்கத்தையும் சுய மரியாதையும் நாம தான் வந்து காப்பாற்றிக்கணும். எல்லா இடத்துலையுமே வந்து அரசாங்கமும் காவல்துறையும் சிசிடிவி கேமராவும் நம்ம பின்னாடியே வந்து வந்துட்டு இருக்காது. நம்ம மேலே தப்பு இல்லையா, நிச்சயமா வந்து சட்டத்தில் இடம் இருக்குது, நம்ம வந்து போராடணும். அதை விட்டுட்டு நம்மள உயிரை வந்து நம்ம மாற்றிக்க கூடாது. ஆனால் இந்த நபர் எவ்வளோ விரக்தியின் உச்சத்துக்கு போயிருந்தா தன் உயிரே வந்து மாற்றிக்குவாரு. அதனால தான் சொல்றோம், இந்த நபர் தீபக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆண்மகன் கூட தன் உயிரை வந்து மாற்றிக்க கூடாது. ஆனால் இதை ஒரு பாடமாக வச்சு இதற்கு பின்னாடி வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணின் மூலம் ஆண் இந்த மாதிரி சீண்டுதலுக்கு ஆனாலும் சரி, ஒரு ஆணின் மூலம் இந்த மாதிரி பெண்ணு சீண்டுதலுக்கு ஆனாலும் சரி, நம்ம உயிரை நம்ம வந்து மாற்றிக்கொள்ளாம நம்ம எதிர்த்து வந்து போராடணும். இந்த மாதிரி பப்ளிக்ல வந்து கவனமாக இருங்க. இந்த மாதிரி ரீல்ஸ் எடுக்கிறவங்களும் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ரீல்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்க அனுமதி இல்லாமல், உங்க கன்சென்ட் இல்லாமல் உங்களை வந்து புகைப்படம் போட்டோ எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ நிச்சயமா வந்து விடாதீங்க. அதை எப்படி வேணாலும் இவர்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு சாட்சி.